இந்த மாதிரி களை செடியெல்லாம் வந்து அப்பப்போ எடுத்து எடுத்து விட்டாதான் நம்ம என்ன செடி வளர்க்குறோமோ அது வர்றதில்ல. அதை தாண்டி வந்து நிறையவே அது மாதிரி தான் மனுஷங்கள்லேயும் நிறைய பேர் வந்து நம்ம நல்லது சொன்னால் கேட்குறதே கிடையாது. யார் கெட்டது சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க வந்து சீக்கிரமாகவே கெட்டுரும். ஸோ எல்லாமே வந்து அடாப்ட் ஆகிக்கிறது லைஃப்பில். பாருங்க, இந்த மாதிரி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளர்ற மாதிரி செடி வச்ச செடி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளரல, அதை விட வந்து ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு போகிறான். இங்கே ஒருத்தன் பிரிஞ்சோல் பிரிஞ்சோல் பிரிஞ்சோல். நெக்ஸ்ட்டு இங்கே கொத்தவரங்காய் இருக்கான் பாருங்க. எல்லாம் வந்து அம்மா அம்மா கொத்தவரங்காயெல்லாம் பிக் பண்ணும்போது பார்த்து பத்திரமா பிக் பண்ணணும். இல்லை என்றால் அப்படியே செடியோட வந்து விடுவான். இங்கே பாருங்க, ஆமாம், ஒருத்தவங்க அழகாக வீடியோ எடுக்கணும், ஒருத்தவங்க கட் பண்ணணும். அது சூப்பராக இருக்கும்ல. ஆனால் என்னோட கேஸில் அப்படி கிடையாது. இது ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் எவ்வளோ கொத்தவரங்க பாருங்க, இங்க பாருங்க, கொத்தவரங்கெல்லாம் உண்மையிலேயே சூப்பராக ப்ரோக் ஆகிட்டான். எப்படி ப்ரோக் ஆகிட்டான் பாருங்க. ம் பாருங்க, இதான் நான் பண்ணுற பெரிய தப்பு. இப்படி தான் ஆவான். ஆல்ரெடி வந்து பீகாக் வந்து பைப் பண்ணி வச்சுட்டு போயிருந்தான். எவ்வளோ கொத்தவரங்க பாருங்க. ஆல்ரெடி அந்த செடியில் எவ்வளோ கொத்தவரங்க இருந்தானுங்க, அதை தான் பிக் பண்ணிட்டேன். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. ஆமாம், கொத்தவரங்கெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனியன் போட்டு ஆனியன் வந்துட்டான். ஆனியன்லாம் கண்டிப்பாக போடுங்க க்ரோ பேக்கில், சூப்பராக வருவான். எவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்கான் பாருங்க. நீங்கள் நாங்கள் வந்து ஒரு மாஞ்செடி மேங்கோ ட்ரீ இருக்குது இல்லையா, அவனை வச்சு விட்டோம். வந்தா வா, வரலைன்னா போடா அப்படின்ற மாதிரி. ஆனால் சூப்பராக வந்துட்டு இருக்கான் பாருங்கங்க. அவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கான், சூப்பராக வந்துட்டுருக்கான்.
எப்படி வேர் பிடிச்சி என்னென்னு வேர் பிடிச்சி வர்றான்னு தெரியல. பட் ஆனால் வந்துட்டான். இன்னொன்று இன்னொன்று ஒன்று காமிக்க நினச்சினே. இது எல்லாமே எம்டியாக இருக்கிறதுக்கு ரீசனு ஃபுல்லாக நம்ம வந்து எடுத்து வைக்கணும். இங்கே அந்த பப்பாயா நம்ம போன லைவ்ல பார்த்தோம் இல்லையா, குட்டியாக இருந்தால் இப்போ எவ்வளோ பெருசாகிட்டா பாருங்கோ, சூப்பராகிட்டான் பாருங்க. இன்னும் வந்து மொட்டு வச்சுட்ருக்குறான் மேலே. ரொம்ப நாள் வெயிட்டிங், ரொம்ப நாள் வெயிட்டிங், வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். எப்போ வருவான்னு தெரியல. ஸோ இங்கே வந்து கரிசலாங்கண்ணி இங்கே வந்துட்டுருக்கான் பாருங்க. பார்த்தீங்களா கரிசலாங்கண்ணி. ஸோ இங்கே வந்துட்டு இருக்கிற நம்ம இதில் வந்து இப்போ தான் புதுசு புதுசாக வந்துட்டுருக்குறாங்க எல்லோரும். இன்னொன்று வந்து இங்கே சில்லி இருக்கிறாங்க நிறையா. இந்த சில்லி வந்து ம் நல்லா பழுத்துட்டான் பாருங்க. இன்னொன்று வந்து உங்களுக்கு காந்தாரி சில்லி காமிக்கிறேன் பாருங்க. இந்த பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்கான். இது வந்தால் வந்து காந்தாரி, காந்தாரான்னு சொல்லுவாங்களே, காந்தாரா சில்லி. குட்டியாக இருப்பான். இந்தா குட்டியாக இருக்கிறான் பாருங்க. இருக்கிறான் ஆனால் காரம் செம்ம காரம் இருப்பாங்க, பயங்கர காரம் இருப்பான். இன்னும் எவ்வளோ சில்லி வந்திருக்கான் பாருங்க, சில்லிஸ். ஆ இன்னொருத்தான் நம்மளோட பனானா ட்ரீ. இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக வந்துட்டுருக்குறோம், அழகாக வந்துட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா. ஆமாம், நெக்ஸ்ட் வந்து நான் வந்து நம்ம கார்டன் அப்டேட் பண்ணணும் இல்லையா, நான் போயிட்டு இதை வச்சுட்டு வந்துடலாம். இன்னைக்கு போனால் இதெல்லாம் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணது.
நம்ம வந்து கார்டனையும் பார்த்துட்டு இன்னொன்று வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே எங்கள் வீட்டு முன்னாடி ஸ்பைடர் ஸ்பைடர் பிளான்ட் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இவன் ஒருத்தர் இருப்பான், இங்கே பாருங்க. இன்னொருத்தர் வந்து அரிக்கா பிளான்ட், இவர் வந்து இன்னொருத்தர். இவங்க ரெண்டு பேரும் என்னோடய வீட்டுக்கு முன்னாடி வந்து இருப்பாங்க. நான் வந்து ஒரு பிளான்ட் பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து ஒரு மணி பிளான்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா? ஆ, இவங்களை விட்டுடுங்க. நெக்ஸ்ட் ஒருத்தவங்க காமிக்கிறேன். நம்ம சொன்னோம் இல்லையா இந்த இது அப்டேட் பாருங்க. இங்கே ஃபுல்லு ரெயின் லிலி ஒன்று வச்சு வச்சா நெக்ஸ்ட்டு துளசி துளசி ரெயின் லிலி வந்துட்டான் பாருங்க. இதெல்லாம் வந்து சும்மா ஒரு சின்ன பல்பு தாங்க. குட்டியோன்னு ஒரு பல்பு வாங்கி அதை வந்து இப்படி ஸ்டிக் பண்ணி விட்டாவே அவ்வளோ அழகாக வந்துட்டான் பாருங்க. ஒரு குட்டி குட்டியாக வந்துட்டு இருக்கான் பாருங்க. இது வந்து இவர் வந்து துளசி. நெக்ஸ்ட் வந்து இங்கே மருதாணி போட்டு வச்சுருக்கிறேன். அவர் வர்றாரா என்னன்னு தெரியல ஆக்சுவலாக, ஆனால் வரணும். நெக்ஸ்ட் வந்து ஒரு அரளி, அரளிக்கு அடுத்தபடி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்க, சூப்பராக இருக்கிறாங்களா. இவர் வந்து செம்பருத்தி வச்சாச்சு. ஸோ அதனால இவர் வந்து சூப்பராக வந்துட்டுருக்கிறாரு. அவங்களாம் வருவாங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்க வந்து ஜாஸ்மின். இவங்க வந்து தைவான் கோவா. இவர் வந்து பொமக்ரானட். ஸோ வந்துட்டுருக்குறாங்க. இவங்க வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கங்கே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கரும்பு வேறு உள்ளே விட்ருக்காங்க. ஸோ எல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம கார்டன் பயங்கரமாக ஆகிடும். இங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டேபிள்ஸ் டேபிள் ரோஸ் அழகாக இருக்கிறாங்க. Table rose. So அவ்வளோதாங்க. இன்றைக்கி கார்டன் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.